அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 11/4/2025 மாலை சரியாக 4 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நாம் இந்த அறிக்கையில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, நாம் கடந்த சில நாட்களாகவே அறிவித்து வந்தோம். 10ஆம் தேதிக்கு பிறகாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழையானது உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் இந்த அறிக்கையில் நாம் வந்து இது பின்வரும் இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரேடார் அமைப்பில் நம்ம எந்த இடத்துல எங்கே மழை பொழிவுது அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்போம் பாருங்கள். சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவும், மற்றும் அப்படியே வடக்கு புறமாக கிருஷ்ணகிரி கர்நாடக எல்லையோர பகுதியான கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆங்காங்கே, வேலூர் ராணிப்பேட்டத்தின் இடைப்பட்ட பகுதிகளில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகி வருகிறது. வரும் மணி நேரங்களில் இந்த மழைப்பொழிவு அப்படின்றது சற்று பரப்பில் அதிகரித்து ஆங்காங்கே உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி தான் அந்த மழை இருக்கும். ஏன்னா இது வெப்பச்சலன இடிமழை என்பது காரணமாக இது வந்து இந்த தெற்கு காற்று மேற்கு காற்றின் சந்திப்பு மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வந்து தேக்கம் ஏற்பட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மழைப்பொழிவு உருவாக்க ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு அப்படின்றது பார்த்திங்கன்னா வரும் மணி நேரங்களில் திருச்சி மற்றும் இந்த தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களில் இந்த டெல்டா பகுதிகளுக்கு ஒரு நல்லதொரு மழை வாய்ப்பாக தஞ்சாவூர், திருவாரூர் அந்த மாவட்டங்கள் உள்பகுதிகளில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகக்கூடும் வரும் மணி நேரங்களில். இந்த மழை அப்படியே படிப்படியாக தென்கடலோரம் தென் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி அப்படின்ற மாதிரி இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் மேற்கு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி அப்படின்ற மாதிரி பதிவாகும். இது இந்த சூழ்நிலைன்றது அடுத்த ஒரு 2-3 தினங்களுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் 15, 16 வரைக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இந்த வெப்பச்சலன இடிமழையானது கண்டிப்பாக பொழியும். ஏன்னா இந்த வங்கக்கடலில் இருந்த நிகழ்வு தற்பொழுது இது நம்மை விட்டு விலகி அப்படின்ற மாதிரி சென்று ஒடிசா மற்றும் மியான்மர் கரை அருகே அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வலுவிழந்த சுழற்சியாக அப்படின்ற மாதிரி பயணிக்க தொடங்கியுள்ளது. இதனால் காற்று வந்து பார்த்திங்கன்னா நேற்றைக்கு மேற்கு காற்று வலுவாக சென்ற காரணத்தினால கிழக்கு கடலோரம் கொண்டு குவிய செய்தது. இனிவரும் நாட்களில் வானிலை எப்படிப்பட்ட ஒரு சூழல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் உடனுக்குடன் நம்ம வந்து அப்பப்போ அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் இது வரைக்குமே கரெக்டாக தான் கொடுத்துட்ருக்கோம். வானிலையானது எப்பொழுதும் ஒரு மாறுதலுக்குட்பட்ட ஒரு விஷயம். என்ன ஒரு மாறுதலாக இருந்தாலும் நம்ம சேனலில் கொடுப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.